ஏ பாப்பா, என்ன பண்ணிட்டு இருக்க?
நானா கல்லெல்லாம் எண்ணிட்டு இருக்கேன்.
என்ன கல் நின்னுட்டு இருக்கியா?
ஆமா, கல்லு தான் எண்ணிட்டு இருக்கேன்.
புரியல.
இது வேற ஒண்ணும் இல்லைங்க, நமக்கு கல்யாண நாள்ல இருந்து ஏசப்பா நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தின, நமக்கு பண்ண ஜெபங்கள், நம்மளுடைய ஆசைகள் என்னென்ன இருந்துச்சோ அது எல்லாத்தையும் நம்ம வருஷம் வருஷம் எழுதி வைப்போம்ல.
ஆமா.
ஒவ்வொரு வருஷம் ஸ்டார்டிங்ல என்ன பண்ணுவோம், நமக்கு என்னென்ன தேவை, அந்த வருஷத்துல ஏசப்பா நம்ம கூட எப்படிலாம் வந்து இடைப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு வருஷமே வந்து ஆஹ், எழுதி வைப்போம், அப்படிதானேங்க? ஸோ அந்த எழுதி வச்ச எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, வருஷத்துடைய
ம். கடைசி மாசத்துல.
கடைசி வர மாசத்துக்குள்ளேயே சிலதெல்லாம் வந்து அந்த அந்த மாசமே எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து இதாயிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து எங்க மேல ரொம்ப அன்பா இருந்த சில நன்மையான காரியங்கள் நாங்க எழுதி, ஆஹ் எங்களுக்காக மத்தவங்களுக்காக இப்படி நிறைய காரியங்கள் நாங்க எழுதி வந்து ஜெபிக்கிற ஒரு பழக்கம் வந்து எங்களுக்கு திருமணமான ஆஹ் அந்த ஃபர்ஸ்ட் இயர்லேயே எங்களுக்கு வந்து நாங்க அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
ஸோ அப்படி எங்க வாழ்க்கையுடைய எல்லா காரியங்களையுமே நாங்க இதுல வந்து ஒரு நினைவு புஸ்தகம் போல நாங்க எழுதி வச்சுட்டு இருப்போம். ஆஹ் ஸோ இதை வந்து நீங்க கேட்கும்போது உங்களுக்கு ஆ- உங்களுக்கு வித்தியாசமா இருக்கலாம். ஆனா எங்க வீட்ல இருக்கிற ஒரு சின்ன பொருள், இன்னைக்கு நீங்க சுத்தி இந்த வீடியோல நிறைய காரியங்களை எங்களை நீங்க பாக்குறீங்க, எங்களுடைய vlogsல எல்லாம் பாக்குறீங்க. அதுல நீங்க பாக்குற எல்லா விஷயங்களுமே இதெல்லாம் முன்னாடி கிடையாது. இதை விட ஒரு ரொம்ப சின்ன ஒரு ரூம் சைஸ்ல இருந்த வீட்ல தான் எங்க வாழ்க்கையை நாங்க துவங்கினோம். ஆனா ஆண்டவர் அதுல இருந்து எங்களை வந்து படிப்படியா ஒவ்வொரு இடத்துல வைக்கும் போது ஒவ்வொரு காரியமும் இதுல பார்க்கும்போது ஆஹ் சின்ன சின்ன விஷயமா இருக்கும், போனா இருக்கும், அதுக்கப்புறம் ஏசி, டிவி, எது வேணும்னாலுமே நாங்க வந்து இதுல எழுதி தான் நாங்க வந்து இது பண்ணிருப்போம். இன்ஃபேக்ட் நாங்க இந்த இடத்துக்கு போனோம், ஆஹ் இந்த இடம்லாம் நாங்க பார்த்ததில்ல, அது ரொம்ப அற்பமான விஷயமா இருக்கலாம். ஆனா அதெல்லாம் கூட நாங்க இதுல எழுதியிருக்கிறோம். ஆஹ் ஆனா இப்போ நாங்க வந்து ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்க எழுதின விஷயம்லாம் இப்ப எடுத்து பார்த்தோம்னா எங்களுக்கே வந்து ஆச்சரியமா இருக்கு. இப்பெல்லாம் நாங்க அதுக்கு வந்து ஜெ- அது அதுக்கெல்லாம் நாங்க ஃபீல் பண்றதே கிடையாது. அது மளிகை பொருள் கூட இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் இப்பெல்லாம் நாங்க வந்து ஆஹ் நாங்க அதெல்லாம் யோசிச்சு கூட பார்த்ததில்லை. இப்பெல்லாம் அது ரொம்ப சர்வசாதாரணமா ஆண்டவர் எங்க வாழ்க்கையில கொடுக்குறாரு. பட் அந்த டைம்ல வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட இப்ப எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் இதுல எழுதியிருக்கேன், ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு வந்து பவுன் கணக்குல என்னை ஆசீர்வதிச்சிருக்காரு. அதுதான் ஆண்டவருடைய ஒரு ஆசீர்வாதம்னா அதுதான். ஆண்டவர் வந்து ஒரு கிராம் வேணும்னு இதுல நான் எழுதியிருக்கிறேன். ஆனா ஆண்டவர் வந்து இப்ப பாத்தீங்கன்னா இப்ப கிராம் கணக்குல நாங்க யோசிக்கிறதே கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து எங்களை ஆசீர்வதிச்சிருக்காரு. அந்த ஆசீர்வ எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு, என்னைக்கு இதை செஞ்சாரு, அது எல்லாத்தையும் நான் இதுல எழுதி வச்சிருக்கேன். ஆஹ் எழுதிட்டு எனக்கு ஆண்டவர் செஞ்சுட்டாருன்னா அதை நான் டிக் பண்ணி வச்சிருவேன். அதுக்கு நான் வந்து thanks அப்படின்னு போட்டு பக்கத்துல வந்து எடுத்து வச்சிருவேன். சின்ன சின்ன விஷயம், நீங்க நம்ம பார்த்துட்டு இருந்த ட்ரைபாடு கூட நான் எழுதியிருக்கிறேன். ட்ரைபாடு, நல்ல குவாலிட்டியான ஃபோன் வாங்கணும் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. ஏன்னா நான் வந்து ஃபைவ் ஃபோர் இயர்ஸாக வந்து வீடியோஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அப்பத்துலேருந்தே எனக்கு வந்து நல்ல குவாலிட்டியான கேமரா வேணும், நல்ல ஒரு ட்ரைபாட் வேணும் அப்படின்னு சொல்லி நான் அப்பத்துலேருந்தே வந்து ஜெபிச்சுட்டு ஜெபிச்சுட்டு இருந்தேன். ஆண்டதெல்லாம் இப்போ வந்து நடத்திட்டு இருக்கிறத நான் பார்க்கிறேன். அப்போ இந்த புஸ்தகம் வந்து எதுக்கு அப்படின்னா, இந்த காரியம் வந்து பைபிள்லயும் இருக்குது. ஆனா நாங்க பண்ணும்போது இது பைபிள் இருக்குன்னு தெரிஞ்சுலாம் நாங்க பண்ணல. இப்ப எங்களுக்கு ஆண்டவர் அந்த வார்த்தையை வந்து நினைப்பூட்டினார். என்ன அப்படின்னா, யோசுவா வந்து யோர்தான் நதியை வந்து இஸ்ரவேல் ஜனங்களை கடக்க வைக்கும் போது ஆஹ் ஆசாரியர்களுடைய அந்த கால்கள் பட்ட உடனே வந்து அந்த யோர்தான் நதி வந்து ஆஹ் அது ஒரு குவியலா வந்து வற்றி போயிடும், அவங்களுக்கு வழி உண்டாக்கும். அப்போ அந்த இடத்துல இருக்கிற பன்னிரெண்டு கற்களை வந்து எடுத்து வச்சுப்பாரு யோசுவா. எதுக்கு எடுத்து வச்சுப்பாரு அப்படின்னா, நாளைக்கு ஆண்டவர் சொல்லுவார், நாளைக்கு உன் பிள்ளைங்க வந்து கேட்பாங்க எப்படி யோர்தான் நதியை நீ கடந்த அப்படின்னு. அப்போ நீ இந்த கற்களை காட்டி அந்த யோர்தான் நதி எடுத்த தண்ணீரை ஆண்டவர் குவியலாக நிறுத்தி அந்த கல்லெல்லாம் அங்க இருந்தது, அதுலதான் அப்படிதான் ஆண்டவர் எங்களை நடத்தினாருன்னு உன்னுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நீ கடத்திட்டு போறதுக்காக எழுதி அந்த கற்களை எடுத்து வை அப்படின்வாரு. அதே மாதிரி வேதத்துல நிறைய காரியங்களை பார்த்தீங்கன்னா இதை எழுது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மோசே இடத்துல சொல்லுவார். ஏன் அப்படி சொல்லுவாருன்னா, உன்னுடைய பிற்கால சந்ததிகள், உன்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கெல்லாம் நீ அதை காட்டணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். அதுதான் ஆண்டவருடைய சித்தம். நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம பைபிள் பைபிள் படிக்க வைக்க போறோம், அந்த பிள்ளைங்க வசனம் சொல்லதான் போறாங்க, பைபிள் படிக்க தான் போறாங்க. பட் அதெல்லாம் தாண்டி அவங்களுடைய பெற்றோர்கள் ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸா நம்ம பிள்ளைங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த நன்மைகள், உங்க நம்ம வாழ்க்கையில கூட டெய்லியா ஆண்டவர் சின்ன சின்ன நன்மைகள் செஞ்சிருப்பாரு. அதெல்லாம் நீங்க எழுதி வைக்கும் போது இதை அப்படியே உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில இந்த ஞாபக புஸ்தகங்கள் அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணணும்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா அதனாலதான் ஆண்டவர் வந்து அந்த அந்த கற்களை எடுக்க சொல்றாரு அப்படின்னாலே there is something there இல்லையா, ஒரு ரிமெம்பரன்ஸ், அது அந்த ஸ்டோன் ஆஃப் ரிமெம்பரன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கான ஞாபக கற்களை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள் கொண்டிருக்கிறீங்களா? இது உங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுடைய வாழ்க்கைக்கு ஆண்டவருக்கு பிரியமா அந்த பிள்ளைங்க வாழ்றதுக்கு, ஆண்டவரை சார்ந்து வாழுதல் அது ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன தேவைகளுக்கு கூட பெற்றோர்களாகிய நம்மளை பிள்ளைங்க வந்து சார்ந்திருக்க கூடாது, ஏசப்பாவை சார்ந்திருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா உங்க தேவைகளை ஆண்டவர் எப்படி சந்திச்சாரு? உங்களுடைய கஷ்டங்கள்ல ஒரு ரூபாய் கூட இல்லாம நான் இருந்தேன் அப்படின்ற சூழ்நிலைமைகள்ல திடீர்னு ஆண்டவர் உங்களுக்கு தேவைகளை அன்னைக்கு சந்திச்சிருப்பாரு. அதெல்லாம் எழுதி வைங்க, நமக்கு மறந்துடும். அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, மோசேவே ஆண்டவர் என்ன சொல்றாரு, எழுதி வை அப்படின்றாரு. அப்ப அடுத்த ஜென்ரேஷனுக்கு உங்களுடைய சாட்சிகளை கடத்தி போகணும்னா சில கற்களை நீங்கள் எடுத்து வைத்து தான் ஆக வேண்டும். ஸோ இன்றிலிருந்து நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. எங்க வாழ்க்கையில அது ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருந்திருக்கு. எங்க லைஃப்ல நாங்க ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலைமையில எங்க வாழ்க்கையை நாங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஆண்டவர் வந்து எங்களை எங்களை பெரு பழுகி பெருகி எல்லா வகையிலும் ஆசீர்வதித்ததற்கான காரணம் அந்த நாங்க எழுதி எழுதி அவருடைய சமூகத்துல நாங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் எங்க வாழ்க்கையில மாற்றிக்கொண்டே இருந்தாரு. இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது அந்த காரியங்கள்லாம் ரொம்ப அற்பமா இருக்கலாம், ஆனா அன்றைக்கு அது எவ்வளவு நாங்க ஏங்கினோம், அந்த காரியங்களுக்காக எவ்வளவு ஆசைப்பட்டோம் அப்படின்றது எங்களுக்கு தான் தெரியும். ஆனா ஆண்டவர் அந்த மன விருப்பங்கள், வாஞ்சைகள் எல்லாவற்றையும் இன்றைக்கு பார்க்கும்போது எவ்வளோ அன்பா, எவ்வளோ நன்மைகளை எங்க வாழ்க்கையில ஆண்டவர் செஞ்சிருக்காரு அப்படின்றத நாங்க பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு நம்ம பிள்ளைங்க பார்க்கும்போது அவங்க அவங்க இதை அவங்க லைஃப்ல அவங்க இதை வந்து படிச்சு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நம்ம அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மாவை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தின ஆண்டவர் நம்மையும் இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துவாரு, நம்ம தேவைகளும் சந்திப்பாரு அப்படின்ற நம்பிக்கை அந்த பிள்ளைகளுக்கு வரும். ஏன்னா வேதத்துல இருக்கிறதுல வேதத்துல இருக்கிற காரியங்களை நம்ம விசுவாசிக்கணும். ஆனா பிள்ளைங்க வந்து அது காட்டிலும் இன்னைக்கு நம்ம நிருபங்களா இருக்கோம், நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு அடுத்த சந்ததிக்கு நம்ம நிருபங்களா இருக்கோம். அப்ப நம்ம வாழ்க்கையில இருக்கிற சாட்சிகள் தான் அந்த பிள்ளைங்களை வந்து இன்னுமே உற்சாகப்படுத்தும். ஸோ உங்களை இந்த வீடியோ பார்க்குற எல்லாரையும் நான் என்கரேஜ் பண்றது என்னன்னா, உங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு உங்களுடைய சாட்சிகள் மிக மிக அவசியம். அதெல்லாம் வந்து நம்ம ஃபோன்லயோ இதுலயோ இது பண்ண முடியாது. But when you write down அது நிச்சயமாகவே அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது வந்து கடத்திட்டு போகும். ஆண்டவர் எங்க வாழ்க்கையில எங்களுடைய ஆறு வருட திருமண வாழ்க்கையில ஆண்டவர் எங்களுக்கு இவ்வளோ நன்மைகள் செஞ்சிருக்காரு. இதுல இதுல எல்லாமே வந்து ஆண்டவர் எங்களுக்கு செய்த நன்மைகள். இதுல சில காரியங்கள் நாங்களும் ஜெபிச்சு இன்னும் ஆண்டவர் செய்யாம இருக்கலாம். But we believe, we trust in God that ஆண்டவர் ஒரு நாள் அந்த காரியத்தையும் ஆண்டவர் எங்களுக்கு நிச்சயமாகவே செய்து முடிப்பார் என்று நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ள நாங்கள் விசுவாசத்தோடு இருக்கிறோம். பட் இந்த இது வரைக்கும் ஆண்டவர் செஞ்சதே வந்து எங்களால வந்து யோசிச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம். So whatever you see, whatever you see in this frame, whatever you see on us, whatever you see from this lens, இது எல்லாமே எங்களுக்கு ஆண்டவர் மட்டுமே கொடுத்தது. வேற எந்த மனுஷங்களுடைய உதவியோ தயவோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ஏசப்பா வந்து எங்களுக்கு கொடுத்தது. அந்த நன்றி உணர்வோட இந்த அந்த நன்றி உணர்வு தான் இந்த இந்த டைரிஸ். அண்ட் இதை எங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாங்க கடத்திட்டு போக போறோம். ஸோ உங்க உங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நீங்க எந்தெந்த கற்கள்லாம் எடுத்துட்டு போக போறீங்க? இப்போ புரியுதா மாமா ஏன் நான் வந்து கல்லெல்லாம் எண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன்னு?
புரியுது.
ஸோ நம்ம வியூவர்ஸும் இனிமே வந்து நிறைய ஞாபக கற்களை சேர்ப்பாங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.